கிளைத்துப் புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவத் தொலைத்துப் புறப்பட்ட வேற்கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்நாள் வந்து ரட்சிப்பையே. இந்த பாடலின் பொருள், கிளைகளுடன் தோன்றிய சூரனது மார்புடன் கிரௌஞ்ச மலையையும் ஊடுருவுமாறு துளைத்து புறப்பட்ட வேலினை ஏந்திய கந்தனே, அனைத்தையும் துறந்தவர்களின் உள்ளத்தையும் வளைத்து பிடித்து வதைக்கக்கூடிய கண்களை உடைய பெண்களால் இளைத்து தவிக்கின்ற என்னை எப்பொழுது வந்து ரட்சிப்பாய்? இதில் என்ன சொல்றார் அருணகிரிநாதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முருகன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவருங்க. அவர் வந்து எப்படிப்பட்ட அரக்கனை வந்து வென்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரௌஞ்ச மலைன்ற ஒரு பெரிய மலையவே என்ன பண்ணிட்டாரு, ஒரு அசுரன் வந்து ரெடி பண்ணிட்டார். அந்த மலைக்குள்ளே போனவன் எப்பனுமே உயிரோட திரும்ப மாட்டான், இல்லை உள்ள பைத்தியமாக சுற்றின்னு இருப்பான். சரிங்களா? அந்த மலை மலையவே வந்து சாமி என்ன பண்ணிட்டாரு, நேராக போய் அவரோட சாமி போல அவரோட வில்லே வந்து போய் என்ன பண்ணிடுச்சு, சுக்கு நூறா உடைச்சிருச்சு. அவ் அப்படிப்பட்ட கந்தன் வந்து நமக்கு எப்படி உதவுவாராம்? இப்போ ஆன்மீகத்தில் போகிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல எல்லாத்துலேயுமே செக் பாயிண்ட் இருக்கும். அதில் முக்கியமான செக் பாயிண்ட் என்னன்னா, பெண் மீது மோகம். அது வந்து ரொம்ப பெரிய செக் பாயிண்ட். அதை வெல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னாலே வந்து முருகனை பிடிச்சாதான் அதில் வெல்ல முடியும். மற்றபடி வெல்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் கூட நிறைய சினிமாவில் பார்த்துருக்கீங்க, நிறைய முனிவர்கள் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்திரன் உடனே தேவமங்கை அமைச்சு அப்பா அவரும் அவரோட தவத்தை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாம் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து இறைவனை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னாலே செக் பாயிண்ட்டுக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். முருகனை வந்து பிடிச்சிக்கணும். முருகனை பிடிச்சாதான் வேலை நடக்கும். சரிங்களா? மிக்க நன்றி.